ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம் தாய்மொழியால் இணைவோம் தாய்மொழியை வளர்ப்போம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் திருவண்ணாமலையில் அக்னிமலையாக அமர்ந்து ஆன்மீக அன்பர்களுக்கு அருளை வாணி வழங்கி கொண்டிருக்கும் உலகாலும் பரம்பொருளாகிய ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்து சிறப்பான பலனை பெற உகந்த நேரம் என்ன என்பது பற்றியதாகும் அதன்படி பங்குனி மாத உத்திர பௌர்ணமியில் செய்து ஸ்ரீ அண்ணாமலையாரின் பெறவும் மற்றும் ஷேர் அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன் வாருங்கள் ஆன்மீக பதிவில் திருவண்ணாமலையில் ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்ய உகந்த நேரம் என்ன என்பது பற்றி அறிவோம் அறிந்து தெளிவோம் தெளிந்து கிரிவலம் செய்து ஸ்ரீ அண்ணாமலையாரின் அருளை பெற்று பிறவி பிணி அறுத்து நலம் பெறுவோம் வலம் பெறுவோம் ஓம் நம சிவாய ஓம் அருணாச்சலேஸ்வராய நம அண்ணாமலைக்கு அரோகரம் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த தலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருத்தலம் பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அக்னி தலமாக விளங்குகிறது இங்கு சிவனே மலையாக காட்சி தருவதாக நம்பப்படுவதால் இத்தலத்தில் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தரும் அண்ணாமலையார் கோயில் பின்புறம் உள்ள மலை இரண்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டதாகும் பதினாலு கிலோமீட்டர் சுற்றுப்பாதையை கொண்ட திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்து பக்தர்கள் வழிபடுவது வழக்கம் இந்த நாட்களில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவார்கள் திருவண்ணாமலையில் வருடத்தின் முன்னூத்தி அறுபத்து ஐந்து நாட்களும் கிரிவலம் வருவதால் சிவன் மோச்ச நிலையை பக்தர்களுக்கு அருள்வார் என்பது நம்பிக்கை திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பாதையில் அஷ்டலிங்கம் எனப்படும் எட்டு லிங்கங்கள் அமைந்துள்ளன இந்த அஷ்டலிங்கங்கள் இந்திரலிங்கம் அக்னிலிங்கம் யமலிங்கம் நிருதிலிங்கம் வருணலிங்கம் வாயுலிங்கம் குபேரலிங்கம் ஈசானியலிங்கம் என்ற பெயர்களை கொண்டுள்ளது இந்த எட்டு லிங்கங்களையும் பக்தர்கள் கிரிவலம் வரும் பாதையில் தரிசனம் செய்தால் துன்பங்கள் நீங்கி சுகவாழ்வு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன இந்த எட்டு லிங்கம் உட்பட கிரிவலம் வரும் பாதையில் ஆதி அண்ணாமலை நேர் அண்ணாமலை சந்திர சூரிய லிங்கங்கள் பதினாறு விநாயகர் கோவில்கள் ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது கோவில்கள் உள்ளன பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவோர் பௌர்ணமி திதி தொடங்கி முடியும் நேரத்திற்குள் கிரிவலம் வருவது மிகவும் சிறந்தது பக்தர்கள் கிரிவலம் செய்யும் பொழுது யாரிடமும் பேசாமல் சிவநாமத்தை மட்டும் உச்சரித்து கிரிவலம் வந்தால் அனைத்து பலன்களையும் பெறலாம் திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் இந்திர பதவி மற்றும் சிவலோக பதவி கிடைக்கும் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் மற்றும் வறுமை நீங்கும் புதன்கிழமை கிரிவலம் வந்தால் ஆய கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும் வியாழக்கிழமை நாம் கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும் வெள்ளிக்கிழமை அன்று கிரிவலம் வந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும் சனிக்கிழமை கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சிவலோக பதவியும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் திருவண்ணாமலையில் மாதம் தோறும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபடுகின்றனர் ஒவ்வொரு மாதமும் ஆன்மீக தமிழ் அன்பர்களாகிய பக்தர்களின் வசதிக்காக கிரிவலம் செல்ல உகந்த நாள் நேரம் ஆகியவற்றை தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக அளித்து வருகிறோம் அந்த வகையில் ஆனி மாத பௌர்ணமி ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று எட்டு மணிக்கு நிறைவடைகிறது அதனால் கிரிவலம் செய்ய விரும்பும் ஆன்மீக தமிழ் அன்பர்களாகிய நீங்கள் ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை இரவு முழு நில ஒளியில் கிரிவலத்தை துவங்கி மறுநாள் பதினொன்றாம் தேதி அதிகாலை மூன்று எட்டு மணிக்குள் ஸ்ரீ அண்ணாமலையாரை பௌர்ணமி கிரிவலம் செய்வது மிகச்சிறந்த பலனை அளிப்பதுடன் முன் பாவ வினை அறுத்து முக்திக்கு வழிவகுக்கும் அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையில் வியாழக்கிழமை கிரிவலம் செல்வது ஞானத்தை தரும் குரு பகவானின் அருள் கிடைக்கும் குறிப்பாக குருதோஷம் உள்ளவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் ஏற்படும் திருமண தடை உள்ளவர்கள் வியாழக்கிழமை கிரிவலம் செல்வதன் மூலம் திருமண தோஷங்கள் நீங்கும் நரம்பு மற்றும் பக்கவாத நோய்கள் நீங்கும் நரம்பு வியாதிகள் பக்கவாத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கிரிவலத்தால் பயன்பெறலாம் கிரிவல பாதையில் உள்ள யமலிங்க தரிசனம் தீராத நோய்களையும் குணமாக்கும் என்று நம்பப்படுகிறது மேலும் இந்த நாளில் அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்வதால் பிறவி பிணி அகன்று கோடான கோடி புண்ணியம் கிடைக்க வழிவகுக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை ஆகும் அண்ணாமலையாருக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா திருவண்ணாமலையில் உள்ள ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்ய உகந்த நேரம் என்ன என்ற பதிவை உங்களுக்காக பதிவேற்றியதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன் மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் அறிந்து கொண்டவை அறிந்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கும் உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன் யான் அளித்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவும் என்று நான் மிகவும் நம்புகிறேன் மேலும் யான் அளித்த இந்த தகவல் படி திருவண்ணாமலையில் உள்ள ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்து அதனால் நீங்கள் அவரின் அருளாசியை பெற்று நலமோடும் வளமோடும் வாழ்ந்தால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே வாழ்க வளமுடன் சர்வம் சிவமயம் இரையரில் பெறுவோம் இன்பமாய் வாழ்வோம் அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கணிந்த நன்றி மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மிக்க நன்றி அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்